ஒரு குடும்பத்தில் ஆண் சரியாக இருந்தால் அந்த பெண் யாரிடமும் அசிங்கப்பட தேவையில்லை. உதட்டளவில் பழகும் உறவுகளிடம் நீங்கள் கழுத்தளவு அன்பு காட்டினாலும் நகத்தளவு கூட உங்கள் வாழ்க்கை உயராது. உங்கள் கவலைகளையும் பலவீனங்களையும் மற்றவர்களுடன் பகிர்ந்து கொள்ளாதீர்கள். ஏனென்றால் அவற்றை உங்களுக்கு எதிராக எப்போது பயன்படுத்துவார்கள் என்று தெரியாது. உண்மையானவர்கள் யார், போலியானவர்கள் யார் என்பதை காலம் உங்களுக்கு புரிய வைக்கும். ரத்தம் வராமல் ஒருவரை கொன்றுவிடும் கூர்மையான ஆயுதம் மனிதனின் நாக்கு. அமைதியாயிருப்பவன் முட்டாள் என்று எண்ணிவிடாதே. பேசுபவனை விட கேட்பவனே புத்திசாலி. தவறு செய்பவர்களை மன்னித்துவிடு, ஆனால் அவர்களை திரும்ப நம்பவும் அளவிற்கு முட்டாளாக இருக்காதே. பொய் சொல்லி தப்பிக்காதே, உண்மையை சொல்லி மாற்றிக்கொள். பொய் வாழ விடாது, உண்மை சாக விடாது. வயதாக வயதாகத்தான் தெரிகிறது நம் வாழ்நாள் முழுவதும் உடன் வர யாருமே இல்லை என்று. தனியாகத்தானே வந்தாய், தனியாகத்தான் போக வேண்டும் என்று இந்த வாழ்க்கை கற்றுத்தருகிறது போல. நல்லது செய்து கெட்டவன்னு பேர் வாங்குறதை விட கெட்டவன் என்ற முகமூடிக்குள் நல்லவனாகவே இருக்கலாம். நல்லவனாய் இரு, ஆனால் அதை வெளிக்காட்டிக் கொள்ளாதே. நல்லவனை உலகம் மதிப்பதே இல்லை. தெரிந்து மிதித்தாலும் தெரியாமல் மிதித்தாலும் மிதிப்பட்ட எறும்பிற்கு இரண்டுமே ஒன்றுதான். அதுபோலத்தான் நீ ஒருவருக்கு தெரிந்து செய்தாலும் தெரியாமல் செய்தாலும் துரோகத்தின் காயங்கள் என்றுமே மாறாத ஒன்றுதான்.
நீங்கள் விஷயங்களை பார்க்கும் விதத்தை மாற்றினால் நீங்கள் பார்க்கும் விஷயங்களும் மாறும்.
சரியோ தப்போ தைரியமா பேச கத்துக்கணும். இங்க பதில் சொல்றதுக்கே பயந்தாலே பாதி தப்ப நம்ம தலையில கட்டிடுவாங்க. நீ நீயாவே இரு, மத்தவங்களுக்காக யோசிக்காதே. எல்லாரும் ஒரு வகையில சுயநலவாதிகள் தான். எல்லாருக்குள்ளேயும் ஒரு சுயநலமான எண்ணம் உள்ளது. நீ எவ்வளவு பெரிய ஆடம்பரமா வாழ்ந்தாலும் ஆகாயத்துல புதைக்க மாட்டாங்க. பொன்னை வாரியே தின்னாலும் கடைசியில புழுதான் உன்னை திங்கும். மறந்துடாத, ராஜாவா இருக்கணும்னா ராணியை தேடாத, உன் ராஜ்யத்தை தேடு.
வெளியில் சொல்ல முடியாத ஒரு சில வேதனைகளுக்கு தனிமையில் அழுவது மட்டும்தான் ஆறுதலாக இருக்கும். தனிமை கொஞ்சம் வித்தியாசமானது. மறக்க வேண்டியது நினைக்க வைக்கும், நினைக்க வேண்டியதை மறக்க வைக்கும். பிடித்த வாழ்க்கையை வாழ்பவனே அதிர்ஷ்டசாலி. எந்த வாழ்க்கையாக இருந்தாலும் பிடித்து வாழ்பவனே புத்திசாலி. என்ன நான் சொல்றது உண்மைதானே?
கடினமாக உழைத்தவர்கள் எல்லாம் முன்னேறி விடவில்லை. கவனமாகவும் நம்பிக்கையுடனும் உழைத்தவர்களே வாழ்க்கையில் முன்னேறி உள்ளனர்.
அப்பா அம்மா அவங்க கஷ்டப்பட்டதை சொல்லும்போது கதையாக கேட்டுக்கொண்டோம். இப்போ நாம வாழும்போது தான் தெரியுது இது கதையல்ல வாழ்க்கைன்னு. இன்று மாறும் நாளை மாறும் என்று நம்பி நம்பி கடைசியில் ஒரு நாள் மாறாவிட்டாலும் பரவாயில்லை, நம் மனதில் உள்ள எதிர்பார்ப்பை மாற்றி விடுகிறது வாழ்க்கை. மனதும் கல்லாகி விடுகிறது. என்ன நான் சொல்றது உண்மைதானே?
தப்பி தவறியும் ஒரு முறை உங்களை துரோகம் செய்தவர்களை மன்னித்து இன்னொரு வாய்ப்பு கொடுக்கலாம் என்று மட்டும் நம்பிவிடாதீர்கள். முன்பை விட அதிகமாக மனதை உடைத்து தூளாக்கி விட்டுத்தான் அடுத்த வேலையே பார்ப்பார்கள். முன்னேற முடியவில்லை என தலைகுனியாதே. எவனையும் ஏமாற்றி பிழைக்கும் பழக்கம் எனக்கு இல்லை என்று கர்வம் கொள். தலை நிமிர்ந்து நில். ஒரு நாள் கண்டிப்பாக முன்னேற்றம் வரும். வாழ்க்கை உன்னை எத்தனை முறை கஷ்டப்படுத்தினாலும் நினைவில் வைத்துக்கொள், நீ படும் கஷ்டம் எல்லாம் உன்னை சிறந்த மனிதனாக மாற்றுவதற்கே என்று.
வேலையில்லாத ஆணிடமும் குழந்தை இல்லாத பெண்ணிடமும் முதியோர் இல்லத்தில் தள்ளப்பட்ட பெரியோர்களிடமும் கேட்டு பாருங்கள், வாழ்க்கையின் அர்த்தம் புரியும்.